ஹாப் வணக்கம். ஒரு ஜாப் எங்கேருந்து அப்படின்னா Indian Navy. என்ன ஜாப்? குரூப் சி ரெக்ரூட்மெண்ட், அதாவது சைராங் டோபாஸ், ஃபயர்மேன், சைரங், ஓகேவா? சைரங் லஸ்கார்ஸ், ஓகேவா? என்ன குவாலிஃபிகேஷன்? ஜாப்ஸ் நேமே ஒரு ஹிந்தி நேம், ஓகேவா? ஸோ அதனால் நிறைய பேர் தெரியாமல் இருக்கலாம். அந்த ஸ்விம்மிங் தெரிஞ்சுக்கணும்னு கேட்பாங்க. ஓகே, என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா 10th முடிச்சுனா ஓகே. ஆனால் அந்த டோபாஸ் அப்படிங்கிற ஜாப் மட்டும் 10th முடிச்சுட்டு ஸ்விம்மிங் ஸ்கில் தெரிஞ்சுக்கணும். மற்ற ஜாப்புக்கு வந்து உங்கள்கிட்ட ஸ்கில் சர்டிஃபிகேட் கேட்பாங்க, ஓகேவா? ஓகே, என்ன ஏஜ்? ஏஜ் நான் கீழே ஷோ பண்ணுறேன். Application fees, no application fees. Application last date வந்து நாளைக்கு 1/4/2025. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள், ஓகேவா? அப்ளை பண்ணுற லிங்க் வெப்சைட்டு என்னோட டெலிகிராம் குரூப்பில் போடுறேன். குரூப் லிங்க் வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் பயோ டீட்டெயில் இருக்குது. Thank you.